வணக்கம் மீனம் ராசி நண்பர்களே, Kovai Astro சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். டிசம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு தொழில் வளர்ச்சியில் புது புது வாய்ப்புகள் உருவாகும். புதிய சந்தைகள் மற்றும் கொள்முதல்கள் மூலம் வருவாய் பெருகும். அத்துடன் கடன் செலவுகள் மற்றும் வியாபாரத்தில் வந்த சவால்களை சமாளிக்க முடியும். தொழிலில் மாற்றங்களுக்கும் புதிய பங்குதாரர்களை ஏற்றுக்கொள்ளவும் ஆர்வமாக இருப்பீர்கள். வேலைக்குச் செல்லும் மீனம் ராசிக்காரர்களுக்கு அடுத்த கட்ட வளர்ச்சி இருக்கிறது. உங்களின் திறமைகளை உயர் பொறுப்புகளை அடைவதற்கு மேலாளர்களின் ஆதரவு கிடைக்கும். அடுத்த நிலைக்கு நீங்கள் முன்னேற வாய்ப்புள்ளது. வருமானம் சிறப்பாக இருக்கும். கடந்த மாதங்களில் செய்த முதலீடுகள் லாபத்தை தரும். பங்குகள் மற்றும் நிலவர்த்தகங்களில் கூடுதல் லாபம் ஏற்படும். ஆனால் முதலீடுகளை கொஞ்சம் சீரியஸாக ஆராய்ந்து செய்தால் மேலும் நல்ல பலன் கிடைக்கும். சொத்து முதலீடுகளில் சில சிக்கல்கள் தோன்றலாம். நிலம் வாங்க திட்டமிட்டிருந்தால் சில சவால்களை எதிர்கொள்வீர்கள். விவசாயம் மற்றும் நிலம் தொடர்பான தொழில்களில் முன்னேற்றம் இருக்கும். உங்களின் சொத்துக்களை பாதுகாப்புடன் பராமரிக்க வேண்டிய கட்டாயம் உருவாகும். அரசியல் துறையில் சவால்கள் இருக்கும். நீங்கள் எளிதில் ஆதரவை பெறலாம். ஆனால் அதற்காக களத்தில் நிறைய உழைக்க வேண்டும். பொதுச் சேவைகளில் ஈடுபடும் பலருக்கும் மக்களின் நன்மதிப்பு கிடைக்கும். நற்பெயர் பெறுவதற்கு உழைப்பும் நேர்மையும் அவசியம். பணியிடத்தில் நம்பகத்தன்மை அதிகரிக்கும். சக ஊழியர்களின் ஆதரவை பெறுவீர்கள். கடின உழைப்பால் மேலாளர்கள் உங்களை பாராட்டுவர். புதிய பொறுப்புகளை ஏற்று முன்னேற வாய்ப்பு கிடைக்கும். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு புதிய படைப்புகளை உருவாக்குவதற்கு நல்ல காலமாகும். உங்கள் படைப்பாற்றலால் பலரை ஈர்க்க முடியும். தொழிலில் மாற்றங்கள் செய்தால் பணம் மற்றும் புகழ் உங்களை வந்து சேரும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான நிகழ்வுகள் ஏற்படும். உறவினர்களுடன் சுமூகமாக நெருக்கம் அதிகரிக்கும். குடும்பத்தில் உள்ளவர்கள் உங்கள் முடிவுகளை ஆதரிப்பர். தம்பதியரிடையே நெருக்கம் அதிகரிக்கும். குடும்ப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள வாய்ப்பு இருக்கும். கணவன் மனைவிக்குள் புரிதல் உருவாகும். சின்ன சச்சரவுகளை சமாளித்து மகிழ்ச்சியுடன் வாழலாம். நண்பர்களுடன் இடைவெளி குறையும். பழைய நண்பர்கள் மீண்டும் சந்திக்கும் வாய்ப்பு உள்ளது. புதிய நட்புகள் உருவாக வாய்ப்பு உள்ளது. உங்கள் நண்பர்கள் சில முக்கியமான சந்தர்ப்பங்களில் உங்களுக்கு அவர்கள் ஆதரவை வழங்குவார்கள். காதல் தொடர்புகளில் நம்பகத்தன்மை அதிகரிக்கும். காதல் வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் புதிய அனுபவங்களும் ஏற்படும். உறவுகளில் புது பாதைகள் உருவாகும். கல்வியில் இருந்த சிக்கல்களை எளிதில் கடக்க முடியும்.
தேர்வுகளில் வெற்றி பெற நல்ல வாய்ப்பு உண்டு. படிப்பில் மேலும் திறமையை நிரூபிக்க முயற்சி செய்வீர்கள். உடல் நலத்தில் சிறிய பிரச்சனைகள் தோன்றலாம். உணவுப் பழக்கத்தில் கட்டுப்பாடுகளை கடைபிடிக்க வேண்டும். உடற்பயிற்சி மற்றும் சரியான ஓய்வுக்காக சில நேரம் ஒதுக்க வேண்டும். மன அழுத்தத்தை குறைத்து ஆரோக்கியத்தை மேம்படுத்த வேண்டும். சனி பகவானுக்கு சனிக்கிழமைகளில் எண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடுங்கள். நவகிரக ஹோமத்தை செய்து வரவும். அதனால் சனியின் பரிபூரண ஆசீர்வாதம் கிடைக்கும். நவகிரக சந்நிதியில் சனிக்கிழமைகளில் மாலை நேரங்களில் பசுமை நிற சில்லறைகளை செலுத்துங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து உங்கள் கிரக நிலைகளை அறிந்து நிபுணர் ஆலோசனை பெறுவது மிகவும் முக்கியம். உங்களின் தன்னம்பிக்கை மற்றும் உழைப்பின் மூலம் நீங்கள் சந்திக்கும் சவால்களை வெற்றிகரமாக சமாளிக்கலாம். புதிய வாய்ப்புகளை பயன்படுத்தி மகிழ்ச்சியான வாழ்க்கையை அடையுங்கள். உங்கள் டிசம்பர் மாதம் வளமானதாக அமைய எங்கள் மனமார்ந்த வாழ்த்துக்கள். வீடியோவை பிடித்திருந்தால் இந்த வீடியோவை உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தாருடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். லைக் செய்யவும், கமெண்ட் போடவும், சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்கள் நண்பர்களுடன் பகிரவும். மேலும் அப்டேட்களுக்கு பெல் ஐகான் அழுத்தவும். நன்றி.